மக்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அம்ரீஷ். நான் இந்த Export Help Centerல ஒரு ஒரு மாசமா சாரோட கைடன்ஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன். இது கிளாஸ் கிடையாது, இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவருடைய அனுபவத்தை நமக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி டெய்லி கொடுத்துட்டு இருக்காரு. ஓப்பன்லி ஸ்பீக்கிங், அவர் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி வித்துட்டு இருக்கு. இதெல்லாம் அவரு எவ்வளோ விஷயங்களை வந்து அவர் ஃபேஸ் பண்றது பிஹைண்டுங்கிறது தெரியாது. Okay, first of all awareness, email awareness அப்படின்னு சொல்லணும்னா அது அது ஒரு வார்த்தை கிடையாது. உதாரணத்துக்கு எல்லாரும் இப்ப மெயிலை பத்தி பேசுறோம். இப்போ ஒன் டே கிளாஸ்க்கு போறீங்க, டூ டே கிளாஸ்க்கு போறீங்க, இமெயில்ங்கிற செஷன் இருக்குமான்னு எனக்கு தெரியல. உண்மையா சொல்ல போனா ஒரு மாசம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் நாங்க ஐயக்கோட பத்தி இன்னும் வேற ஏதோ விஷயங்கள் இருக்கு, அதை பத்தி நாங்க பேசினதே இல்லை. அந்த கான்செப்டே இது வரைக்கும் நாங்க ரீச் பண்ணல. ஒரு மாசமா நாங்க செஷன் அட்டன் பண்ணிட்டு இருக்கோம். பதினஞ்சு நாளா இமெயிலை பத்தி சார் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. நாங்க கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரமா பேசிட்டு இருக்கோம். பத்து விதமான டைமென்ஷன்ல பேசுறோம். ஒரே கான்செப்டை பத்து விதமான டைமென்ஷன்ல பேசுறோம். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கீவேர்டு கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. எத்தனை பேர் இதை பாக்குறப்ப புரிஞ்சுக்குவீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா அவ்வளோ கீவேர்ட்ஸ கம்ப்யூட்டர்ல இருக்குங்கிறதே எனக்கு தெரியாது. கம்ப்யூட்டர் நாலேஜ் கம்மி எனக்கு. ஆனா கம்ப்யூட்டரை பத்தி சொல்றப்ப கம்ப்யூட்டர்ல இவ்வளவு விஷயங்கள் நம்மளால பிசினஸை எளிமையா கொண்டு போறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்மா இருக்கு இமெயில். அத்தனை விஷயங்களை நம்ம ஞாபகம் நம்ம மைண்ட்ல வச்சுக்க வேண்டியதே இல்லை. அதை தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம்னா கம்ப்யூட்டரே நமக்கு செஞ்சு கொடுத்துருதுங்க. பிசினஸ்ல ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கு. எல்லாரும் இமெயிலை பத்தி பேசுறாங்க. இமெயில குடுக்குறீங்கன்னா எந்த இமெயில கொடுப்பீங்க? உங்களோட இமெயில கொடுப்பீங்களா? மக்களே, உங்களோட இமெயில நீங்க கொடுத்தீங்கன்னா ஹேக்கர் சாப்பிட்டுட்டு போயிருவாங்க உங்களை. அதுக்குன்னு ஒரு மெயில் ஐடிஸ் இருக்கு. அதை பத்தியான ஒரு மனுஷனே எல்லா மெயிலையுமே பேச முடியாது. சேல்ஸ்மேன்ல இருக்கானா, மேனேஜ்மெண்ட்ல இருக்கானா, நிறைய கான்செப்ட்ல இருக்கு மெயில்ஸ்ல. எந்த மெயில நீங்க கொடுக்க போறீங்க, எதன் அடிப்படையில கொடுக்க போறீங்க? ஹேக்கர்ஸ்க்கு நீங்களே உங்களோட விஷயத்தை எக்ஸ்போர்ட் பண்றீங்க, இப்ப நீங்க எக்ஸ்போர்ட் பண்ணிடாதீங்க. உங்க பாக்கெட்டோட பணமும் உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் தான் நீங்க எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அறியாமையில நீங்க செய்யக்கூடிய தவறுகள்ல அதை நீங்க கிளியரா புரிஞ்சுக்கோங்க. எல்லாருமே எக்ஸ்போர்ட் பண்றோம், என்ன எக்ஸ்போர்ட் பண்றோங்கிறத தெளிவு பண்ணிட்டு போங்க. ஒரு நாள் எக்ஸ்போர்ட்ல நீங்க என்ன எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு வந்திருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்க விட்ட குறை தொட்ட குறை ரெண்டு மூணு மாசம் கழிச்சு கால்ஸா வரப்பதான் மக்களே உங்களுக்கு தெரியும். நாங்க டெய்லி ரெண்டு மணி நேரம் செஷன் அட்டன் பண்றோம். பதினஞ்சு நாளைக்கு முப்பது மணி நேரம் நாங்க வெறும் இமெயில் செஷன் மட்டும் அட்டன் பண்ணிருக்கோம். ரிப்பீட்டடா ஒரே ப்ராசஸ பத்தி பேசுறோமா? சான்ஸே இல்லை, வாய்ப்பே இல்லை. ஒரு ஒவ்வொரு ப்ராசஸ பத்தி நாங்க பேசிட்டு இருக்கோம். பதினஞ்சு நாளா கண்டென்ட்ல அவ்வளோ டெப்த் இருக்கு மக்கள். இந்த இமெயில் கிளாஸ பத்தி பேசுறதுக்கு எனக்கு மட்டுமே ரெண்டு மணி நேரம் பத்தாது. ஏன்னா நாங்க முப்பது மணி நேரம் அட்டன் பண்ணிருக்கோம்.
அவ்வளோ வேலிடான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு. எனக்கு நாலேஜ் இமெயில்ல கம்மியா இருந்தாலும் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தெரிய வருது இமெயிலோட நாலேஜ் எந்த அளவுக்கு ஒரு மனுஷங்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும், சேர்க்க வேண்டிய கட்டாயத்தோட தருணத்துல இருக்கும் அந்த எக்ஸ்போர்ட் கிளாஸ்ல. வெரி கிளியர், ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்தது. இன்னொரு விஷயம் மக்களே, நம்ம வந்து எல்லா நாளுமே எல்லா விஷயங்களையும் கத்துக்கிட்டு எல்லா நேரத்திலயும் நம்ம பயன்படுத்துவோம்னு நினைக்கல. ஆனா இந்த இமெயில் செஷன்ல இருக்கக்கூடிய அந்த முப்பத்தஞ்சு வகையான கான்வர்சேஷன், அது சொல்லலாமான்னு கூட எனக்கு தெரியல, அவ்வளோ கான்வர்சேஷன் இருக்கு. அவ்வளோ விஷயங்களை நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டியது அவங்கிட்ட இருந்து திரும்பி வாங்க வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கோம். மே வாட்ஸ்அப்ல நம்ம பேசலாம், நம்ம வாட்ஸ்அப்ல சொன்னதுக்கு அவனுக்கு ஏதோ ஒண்ணு புரிஞ்சிருக்கலாம். எதனால இமெயில்ல தான் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, நமக்கு இமெயில் வந்து கான்செப்ட் புதுசு. ஆனா வெள்ளைக்காரனுக்கு ஆரம்ப காலத்துல இருந்து ஒரு அபிஷியலான ஒரு பிசினஸ் இமெயில் மூலியமா தான் பண்ணணும்னு நினைச்சு அவன் வாழ்ந்து அவனோட ஆஹ் என்ன சொல்றது வழிமுறைகள் வழிநீதிகள் அவன் அந்த அந்த அபிஷியலா அவன் அதை ஃபாலோ பண்றான். அதனால இமெயில் நமக்கு புதுசா தெரியுது, இமெயில் நமக்கு வந்து கசக்குது. இதெல்லாம் செய்யணுமா? நான் பிசினஸ்குள்ள வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷமா ரெண்டு மூணு க கண்ட்ரி கஸ்டமர்ஸை கையில வச்சுட்டு நான் சுத்திட்டு இருக்கேன். ஆனா இன்னைக்குதான் தெரியுது இதை எவ்வளவு எளிமையா அவங்க கிட்ட கொண்டு போய் இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருந்தா சேர்த்து இருந்திருக்கலாம் அப்படின்னு தோணுது மக்களே. இமெயில் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் உங்க பிசினஸ மொத சிம்பிளா கொண்டு போய் சேர்க்கறதுக்கு. நீங்க வேற எதுவுமே யோசிக்க வேணாம். இமெயில்ல தான் ஒரு பையரை பிடிக்கணும், இமெயில்ல தான் ஒரு பையர்கிட்ட செய்யணும்னா, இமெயில் எதுக்காக செய்யணும்னா உன்னுடைய விஷயத்தை எளிமையா அவனுக்கு புரிய வைக்கிறதும், அவனுடைய விஷயத்தை எளிமையா உனக்கு புரிய வைக்கிறதும், அவன் திருப்பி அதை பாக்குறது. நமக்கு எல்லாமே மைண்ட்ல இருக்காது. அமிச்ச உடனே இமெயில் அமிச்சிட்டோம் முடிஞ்சு போச்சுன்னா அதை ரிவ்யூ பார்ப்போம் நம்மளும். எங்க சார் சொல்லி கொடுப்பாரு, ஒரு இமெயில் எவ்வளவு நேரம் எழுதுறதுக்கு எடுத்துக்கிறீங்களோ அதை விட ரெண்டு மடங்கு அதிகமா எடுத்துக்கோங்க ப்ரூஃப் ஸ்டடி. அது எங்க சார் சொல்லி கொடுத்த முதல் விஷயம். நம்ம ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோ வார்த்தைகள் மிஸ்டேக்கோ அதெல்லாம் கிடையாது. நீ சொல்ல வேண்டியதை சொல்லியிருக்கியா, கண்டென்ட் கொடுத்திருக்கியா, அது எனக்காக நான் சொல்ற விஷயம் ப்ரூஃப் ஸ்டடிங்கிறது. கிராமர்லாம் வெளிநாட்டுக்காரன் பெருசா பார்க்க மாட்டான் மக்களே. நீ சொன்ன முக்கியமான விஷயங்கள் அதுல இருக்கான்னு தான் அவன் பார்ப்பான். இது எனக்கு புரிஞ்சதை நான் சொல்றதுக்கு எங்களுக்கு சதீஷ் சார் இந்த அவேர்னஸ் கிளாஸ் உருவாக்கி கொடுத்ததுக்கு நான் அவ்வளோ சந்தோஷப்படுறேன், அவ்வளோ நன்றி கடன் பட்டிருக்கோம் சார். மக்களே, உங்களுக்காக நாங்க இருக்கோம், உண்மையை சொல்றோம். எங்களை மாதிரி நீங்க வந்து நல்ல இடத்துல இருந்து நல்ல விஷயங்களை கத்துக்கிட்டு நாலு பேருக்கு சொல்றதுக்கு எங்களுக்கு சார் கொடுத்த வாய்ப்பு நாளைக்கு நீங்களும் இந்த இடத்துல வந்து அதை சொல்லணும்னு நினைக்கிறது தான் உண்மை. வேற எதுவுமே கிடையாது மக்களே. வேற லெவல் லைஃப் ஸ்டைல் மாறும் நீங்க புரிதல்ல இருந்தீங்கன்னா. இமெயில் மட்டும் இல்ல, நிறைய விஷயங்கள் இருக்கு. எக்ஸ்போர்ட்டோட அவேர்னஸ் நான் சொல்றேன்னு, இமெயில்ல எக்ஸ்போர்ட்ல ஒரு கான்செப்ட் தான் இமெயில்ங்கிற அவேர்னஸ். ஆனா எக்ஸ்போர்ட்டை பத்தி அவேர்னஸ் இருக்கு மக்கள். அவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அவ்வளவு தளங்கள் இருக்கு. அடுத்தவன் சொல்றாங்கிறத கேட்டு நம்ம செய்யறதை விட அடுத்தவன் நம்ம கிட்ட வந்து கேட்கறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இங்க உருவாக்கி தராங்க, எப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க.
பையர்ஸ், லீடு, என்கொயரி எதையுமே நீங்க தேடி போக வேண்டியதில்லை. நீங்க செய்ய வேண்டிய விஷயங்களை செஞ்சு வச்சா தேடி தானா வருங்கிறத சார் சொல்லி கொடுப்பார். இதுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும் ச சதீஷ் சாருக்கும், இந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சதுக்கும். இன்னும் மேலும் எங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கத்துக் கொடுத்து நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ண வைப்பாரு. நான் கண்டிப்பா ஷேர் பண்ணுவோம். கண்டிப்பா உங்க எல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் கிளாஸ்ல நீங்க எக்ஸ்போர்ட் பண்ற விஷயங்கள் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட காசு, உங்களுடைய கான்டாக்ட் டீடைல்ஸ், பிளஸ் உங்களோட அறியாமை, அதோட வழிகள் நீங்க இம்போர்ட் பண்றீங்க, அதோட ஏமாற்றத்தை நீங்க இம்போர்ட் பண்றீங்க. எக்ஸ்போர்ட்டோட முடியல, அதோட இம்போர்ட் நீங்க என்ன பண்றீங்க, இன்புட் என்ன எடுக்கிறீங்க, அது இங்கதான் உங்களுக்கு கரெக்டா புரிய வைக்கிறாங்க மக்கள். நன்றி சதீஷ் சார், நன்றி மக்களே, நன்றி team. Thank you for all. Thank you sir.